வணக்கம் மக்களே, உங்கள் R.S.mangalam Samayalஇல் பாலூட்டும் தாய்மார்களுக்கு இப்படி குழம்பு வச்சு கொடுத்து பாருங்கள், பால் நல்லா ஊறும். அதை எப்படி குழம்பு எப்படி செய்வோம் பார்ப்போம். முதல்ல நம்ம ஒரு சின்ன கடாயை எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம் பூண்டு ஆல்ரெடி உரிச்சதில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து இதில் போட்டு வதக்கிக்க வேண்டியதுதான். 2 தக்காளி எடுத்து இதோட போட்டு வதக்கிக்க வேண்டியதுதான். தேங்காவும் கொஞ்சோண்டு போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் விருப்பம் கேட்டால் விட்டுருங்க. நல்லா வதக்கி எடுத்து இதை ஆறின பின்னாடி மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்க வேண்டியதுதான். நான் அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு நான் மண்சட்டி எடுத்திருக்கேன். அது நல்லா சூடேறவும் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி அதில் வெந்தயம் போட்டு ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா வதக்க வேண்டியதுதான். நல்லா பொரியவும் இதோட நான் மிளகு சேர்த்திருக்கேன் ஒரு ஸ்பூன். நல்லா மிளகு நல்லா வதக்கி விட்டு அதை சாப்பிட்டீங்கன்னாவே நல்லா பால் ஊறும். இதோட நான் கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, உரிச்ச சின்ன வெங்காயம், உரிச்ச பூண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். நல்லா வதங்கவும் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். ஏற்கனவே 2 தக்காளி எடுத்தனாடி நான் ஒரு தக்காளி போட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துட்டு நான் முருங்கைக்காய் சேர்த்துருக்கேன். நீங்கள் சேர்த்தா நல்லாயிருக்கும். இதோட சேர்த்து இது ஒரு எலுமிச்சை அளவு அளவுக்கு புளி எடுத்தால் போதும். நம்ம தக்காளி அரைச்சனாடி ரொம்ப புளிக்கும். அதனாடி லைட்டாக புளி இருக்கிற மாதிரி தெரியணும். அதனாடி கொஞ்சமாக புளி எடுத்திருக்கேன். இப்போ வீட்டில் அரைச்ச ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். பச்சை வாசனை போடுற அளவுக்கு நல்லா எண்ணெயில் போட்டு வதக்கி நல்லெண்ணெய் ஊற்றணும், அதான் மெயினான விஷயம். இதோட நம்ம புளி கரைச்ச தண்ணியை இதோட ஊற்றி நல்லா கிளறி விட வேண்டியதான். தேவையான அளவு உப்பு போட்டு மூடி வச்சுக்கிடுவோம். நான்வெஜ் சாப்பிட்றவங்க இந்த கருவாடை போடலாம். நான்வெஜ் சாப்பிடாதவங்க வெறும் இப்படியே வந்து பூண்டு குழம்பு அப்படியே விட்டலாம், சூப்பராகவும் இருக்கும். ஏன்னா கருவாடு போட்டு இதில் கொதிக்க வச்சுருக்கேன். கருவாட்டு குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதோட அந்த பூண்டையும் நசுக்கி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.